வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை ரெட் அலர்ட் எங்கே? 2024 ஜூன் 22 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென்மேற்கு பருவமழை குறித்த சிறப்பு அறிக்கை. தென்மேற்கு பருவமழை 22ஆம் தேதி, அதாவது நீண்டகால அறிக்கையிலேயே தென்மேற்கு பருவமழை 16ஆம் தேதி, அதாவது 16ஆம் தேதிக்கு மேல் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கும். ஆனால் சென்னையில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் 22ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்று சொன்ன நிலையில் 22ஆம் தேதி, அதாவது நேற்றே ஓரிரு முறை சாரல் வந்தது. இன்றைக்கு 22ஆம் தேதி இன்று காலை வானவில்லுடன் கேரளா எல்லையோர பகுதிகளில் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்ட, நீலகிரி மாவட்ட, தேனி மாவட்ட பகுதிகளில், அதாவது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் கணவாய் காற்று பகுதிகளில், மலைப்பகுதிகளில் வானவில்லுடன் சாரல் தொடங்கி இருக்கிறது. கண்டிப்பாக கணவாய் காற்று பகுதிகளில் வானவில்லுடன் சாரல் தொடங்கி இதமான வெப்பநிலையையும் குளிர்ச்சியான சீதோஷ நிலையையும் கடும் மேகமூட்டத்தையும் அவ்வப்பொழுது இடைவெளி கொடுத்து ஒரு வெயில் வந்தாலும் மீண்டும் மூடும் வானிலையும் அவ்வப்பொழுது விட்டு விட்டு சாரலும் இன்றிலிருந்து தொடங்க இருக்கிறது. இதில் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் எல்லையோரத்தை எடுக்கும் பொழுது கேரளா, கர்நாடகாவில் கனமழை பொழிவு இருக்குது. இதில் மிக கனமழை பொழிவு, அதி கனமழை பொழிவு, அதீத கனமழை பொழிவு என்பது மங்களூருக்கும் கொச்சிக்கும் இடைப்பட்ட பகுதியில், அதாவது வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கர்நாடகா, இது வயநாடு, குடகு உள்ளிட்ட பகுதிகளும் அடங்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு முதலிடம் பிடிக்கக்கூடிய இடம் நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி கூடலூர், பந்தலூர், பைக்காரா, நடுவட்டம் போன்ற பகுதிகள். மேலும் நீலகிரி மாவட்டத்தோட வட மேற்கு பகுதி, அதாவது முதுமலை, மசினக்குடி பகுதிகள். மேலும் தெற்கு பகுதியில் வழக்கமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலே அவலாஞ்சியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த இடத்துலையும் எமரால்டு உள்ளிட்ட நீலகிரி மாவட்ட மின் உற்பத்தி நிலைய அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ரெட் அலர்ட் என்பது கேரளா, கர்நாடகாவிற்கு பரவலாகவே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டத்திற்கு, குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கு ரெட் அலர்ட் உறுதி.
தொடர்ந்து கொட்டி தீர்த்து அணைகளை நிரப்பாவிட்டாலும் குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நாள் முழுவதும் பெய்து ஒரு 20 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் கொடுப்பதற்கு பதிலாக சில மணி நேரங்களிலே காற்றுடன் அந்த மழைப்பொழிவை கொடுத்து விடும். அந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறது, வானிலை அமைப்பு இருக்கிறது. அடுத்த இடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடியது வால்பாறை பகுதி. வால்பாறை சின்ன கல்லாறு பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அங்கே ரெட் அலர்ட் இல்லைன்னா கூட காற்றுடன் மழைப்பொழிவு இருக்கும். அடுத்த இடத்தை பிடிப்பது கன்னியாகுமரி. கன்னியாகுமரியிலிருந்து வரக்கூடிய அந்த மழைப்பொழிவு கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதியையும் தாண்டி தூத்துக்குடி மாவட்டத்தோட திருச்செந்தூர் வரைக்கும் சாரல் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சில மணி நேரங்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை 23, 24ஆம் தேதியை மையமாக வைத்து தீவிரமடை என்பதனாலும் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் இருக்கும் என்பதும் ஜூலை முதல் வாரத்திலையும் அடுத்த சுற்றின் காற்று சுழற்சியின் காரணமாக இருக்கும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நேற்றைக்கு தமிழ்நாட்டின் அனைத்து பகுதியிலிருந்தும் ஒரே கால், ரெட் அலர்ட்டும் சார், மழையாம் இல்லை சார், கொட்டி தீர்க்குமாம் இல்லை சார், எங்களுக்கு அந்த மழை பெய்யுமா என்று அச்சத்துடன் மழை வேண்டாம் என்று இருந்த, அதாவது விதைப்பு செய்தவர்கள், நாற்று விட்டிருப்பவர்கள், செங்கல் சூளை போன்ற உப்பளம் போன்ற பகுதிகளிலிருந்து தலைப்புச் செய்தியை பார்த்து அச்சப்பட்டார்கள். ரெட் அலர்ட் என்பது தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கு அல்ல, கேரளா கர்நாடகாவிற்கும் தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்திற்கும் வால்பாறை பகுதிகளுக்கும் கொடுக்கலாம். அதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் கொடுக்கலாம், குற்றால அருவிகளுக்கு கொடுக்கலாம். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தை சதுரகிரி மலை, மேலும் தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்டத்தின் பகுதிகளோட மேற்கு ஓரம், அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, மறையூர் பகுதி மற்றும் ஆழியாறு மற்றும் பரம்பிக்குளம் நீர்பிடிப்பு பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தோட வால்பாறை பகுதி, மேலும் நீலகிரி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தோட கணவாய் பகுதி, பாலக்காட்டு கணவாய், அதே போல் திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். 3 கணவாய், ஆரல் வழிமொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய், செங்கோட்டை குற்றாலம் கணவாய், அடுத்தபடியாக பாலக்காட்டு கணவாய். இந்த கணவாயில் கூடுதல் சாரல் வரும். இவை எல்லாமே தேவையான மழை தான் கொடுக்கும். அச்சப்படும்படி எந்தவித ஒரு வானிலையும் இல்லை. ஆனால் நீலகிரி மாவட்டத்திற்கு குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை காற்றுடன் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. 23, 24, 25 தேதிகளில். அது ஒரு சில முறை அட்டப்பாடி வழியாக அப்படியே வெள்ளியங்கிரி வரைக்கும் கோயம்புத்தூர் கூட கொடுக்கலாம். அதே போல் வால்பாறை பகுதிகளுக்கும் கொடுக்கும். அது சாரல் மழைப்பொழிவாக தாராபுரம் எட்டும் பொழுது பொள்ளாச்சி பகுதிகளுக்கு கனமழை பொழிவு தெரிகிறது. ஆனால் அது எதையும் முழுமையாக நம்பி எதையும் ஒரு நிறைய மழைப்பொழிவு பெறும் என்று நம்ப வேண்டாம். ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பாராமல் பெய்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் நல்ல மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களுக்கு இருக்கிறது.
ரெட் அலர்ட் என்பது நீலகிரிக்கு மட்டும்தான் தெரிகிறது, அதுவும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெட் அலர்ட் என்பது நிறைய மழைப்பொழிவு பெறும் என்பதற்கான அறிவிப்பை தவிர பாதிக்கும் என்பதற்கான ஒரு முன்னெச்சரிக்கைக்கான ஒரு எச்சரிக்கை அது அரசுக்கே தவிர நமக்கு ஏதும் இல்லை. நீலகிரி மாவட்டத்திற்கு வழக்கமாக இந்த நேரத்தில் கனமழை, மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் பொழியக்கூடிய நேரம்தான் இது. தாமதமாக இன்று தொடங்கி இருக்கிறது. அது நாளை, நாளை மறுநாள் பொழிய இருக்கிறது. பிறகு சீராக இருக்கும். பிறகு மீண்டும் அடுத்த சுற்று ஜூலை முதல் வாரத்தில் இருக்கிறது. சீரான மழைப்பொழிவை இனிமேல் தென்மேற்கு பருவமழையை கொடுக்க இருக்கிறது என்பது தான். சீரானன்னா இல்லாமல் முற்றிலுமாக விலகி போய்விடாது. வெயில் கொடுத்து, அதாவது வெயில் அதிகமாக இருந்தது, இனிமேல் அந்த வெயில் குறைந்து விடப் போகிறது. இதற்கான வானிலை அமைப்பு தான் இப்பொழுதே தவிர அச்சப்படுவதற்கு தேவை ஏதும் இல்லை. கேரளா, கர்நாடகாவிற்கு கண்டிப்பாக ரெட் அலர்ட் இருக்கும். அது பல்வேறு மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளா, கர்நாடகாவில் வயநாடு, குடகு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை காவிரி, கர்நாடகாவோட காவிரி அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுப்பது மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக அதை வரவேற்போம். அச்சப்பட தேவையில்லை. நீலகிரி மாவட்டத்திற்கு குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு இருக்கிறது தவிர பாதிக்கும் மழைப்பொழிவாக இதுவரைக்கும் தெரியவில்லை. ஆனால் மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் அது நம்முடைய இயற்கை ஆக்கிரமிப்பின் காரணமாக பாதிப்பு இருக்கலாம். அதற்குத்தான் முன்னெச்சரிக்கை. அது அவங்கவுங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல எவ்வளோக்கு பிரச்சனை இருக்குன்னு. அது தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பில்லை. ஆனால் சாரல் மழை, தூறல் மழை, லேசான மழை, மிதமான மழையெல்லாம் வட உள் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டின் ஆங்காங்கே மத்திய பகுதிகளுக்கும் ஒரு சில இடங்களில் இருக்கிறது. நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இனிமேல் வெயில் போய் குளிர்ந்த சீதோஷ்ண நிலை, மேகமூட்ட வானிலையும் இரவு நேரத்தில் ஆங்காங்கே மழையும் இருக்குமே தவிர பாதிக்கும் மழைப்பொழிவு எதுவும் தமிழ்நாட்டுக்கு இல்லை. ரெட் அலர்ட் தமிழ்நாட்டுக்கு அல்ல, தமிழ்நாட்டின் ஒரு குறிப்பிட்ட மலைப்பகுதிகளுக்கு மட்டும் என்பதையும், அதுவும் குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழியும் என்பதற்கான ஒரு அறிவிப்பை தவிர பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்பதற்கான அறிவிப்பு அல்ல என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தென்மேற்கு பருவமழையை அப்படியே கொடுத்து கொண்டே இருக்கும். ஜூலை இரண்டாவது வாரத்தில் தீவிரம் குறைந்து ஜூலை மூன்றாவது வாரத்திலிருந்து தீவிரமடையும். ஜூலை இறுதியிலிருந்து மேலும் தீவிரமடையும். ஆகஸ்டில் மேலும் தீவிரமடையும். இடைவெளி கொடுத்தாலும் நம்பிக்கையுடன் இருங்கள். மழைப்பொழிவு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை, பின்மழை, வடகிழக்கு பருவமழை, மிகச் சிறப்பான மழை இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடையவும் வானிலை மாறுதலிருந்து அப்டேட் தெரிந்து பணி செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.